கன்யா குமரியே கன்யா குமரியே முக்கடல் சங்கமிக்கும் குமரியிலே பரசுராமனாய் வடிவம் கொண்டே ஊசி முனையில் தவம் புரிகின்றேனே. என் தவத்தில் தெரியுது உன் மூக்குத்தி காட்சியே ஒளிமிக்க வடிவே குமரியம்மா. சக்தி பீடங்களிலே நீ ஒருத்தியம்மா. மகாவிஷ்ணு தங்கையே குமரியம்மா நல்லோர் நாட்டை வழி நடத்திடவே யான் இயற்றும் தவம் இதுவம்மா. மாற்றம் நிச்சயம் என்பதற்கே மாற்றம் நிச்சயம் என்பதற்கே உன் மூக்குத்தி தரிசன காட்சியே சாட்சியாகுமே. உணவும் தண்ணீரும் தான் துறந்தே உறக்கத்தை கூட நான் இழந்தே நான் இயற்றும் தவமது வெற்றியானதே.